வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு கருவேப்பம்பட்டி ஊராட்சி புதுப்பாளையத்தில் ஸ்ரீ சுயம்பு அரசு வேம்பு விநாயகர் மற்றும் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பொட்டணம் நாச்சியூர் அருள்மிகு வீரமாத்தி அம்மன் கோவில், நவனி கிராமம் ரெட்டிப்புதூர் ஸ்ரீ மாரியம்மன் கோவில், லத்துவாடி நல்லைய கவுண்டன் புதூர் அருள்மிகு சித்தி விநாயகர் ஸ்ரீ துர்க்கையம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு VS Madheswaran அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களை சந்தித்து சுவாமி தரிசனம் செய்தார். நாமக்கல் மோகனூர் சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை பள்ளி தொடர்ந்து செயல்பட நடவடிக்கை எடுத்த KMDK பாராளுமன்ற உறுப்பினருக்கு பொதுமக்கள் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் GST மூலம் 1.84 லட்சம் கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக மத்திய அரசு அறிவிப்பு. கடந்த ஆண்டு பிப்ரவரியுடன் ஒப்பிடும்போது 9 விழுக்காடு அதிகரிப்பு என தகவல். வேலூரில் போக்குவரத்து விதிகளை மீறி வாகனங்களில் அதிக ஒலி மற்றும் புகையை வெளியிடும் வகையில் பொருத்தப்பட்டிருந்த 75 சைலன்சர்களை பறிமுதல் செய்த காவல்துறையினர் நொறுக்கி அளித்தனர். 6,471 கோடி ரூபாய் மதிப்பிலான 2000 ரூபாய் நோட்டுகள் இன்னும் மக்களிடம் உள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட பிறகு 98.18% நோட்டுகளை பெற்றுவிட்டதாகவும் தகவல். திருப்பதி ஏழுமலையான் கோயில் வான்பரப்பில் விமானங்கள் பறக்க தடை விதிக்க கோரி மத்திய அரசுக்கு திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் கடிதம். விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் போன்றவற்றால் ஏழுமலையான் கோயிலின் புனிதமான சூழலுக்கு இடையூறு ஏற்படுவதாக அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் நாளை +2 பொதுத் தேர்வு தொடக்கம். தேர்வில் முறைகேடுகளை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. கச்சத்தீவில் நம் மீனவர்களின் உரிமையை பறித்ததற்கு அப்போதைய மத்திய மாநில அரசுகளே காரணம். 1974 தவறுக்கு அப்போது மத்தியில் கூட்டணியில் இருந்த இன்றைய மாநில ஆளுங்கட்சிக்கும் பொறுப்பு. மீனவர் விவகாரத்தை அரசியலாக்காமல் மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும். மாநில அரசு ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையை மேற்கொண்டால் பாதிக்கப்பட்டவர்களின் கண்ணீரை துடைக்கலாம் என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இன்று இந்தியா நியூசிலாந்து அணிகள் விளையாடுகின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.